அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைவர் எலான் மஸ்குக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் அரசியல் மற்றும் வணிக உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாக ரீதியான பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் செலவு குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் டாஜ் துறையில் தலைமை ஆலோசகராக டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைமை இயக்குநரும் தொழிலதிபருமான எலான் மஸ்கை நியமித்தார். இவருடைய ஆலோசனையின் பெயரில் அமெரிக்க அரசு பணிகளில் ஆட்குறைப்பு நடவடிக்கை தொடங்கப்பட்டது. மேலும் சர்வதேச அளவில் அமெரிக்க அரசு சார்பில் பல்வேறு திட்டங்களுக்காக வழங்கப்பட்டு வந்த நிதி உதவிகள் ரத்து செய்யப்பட்டன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அரசு கொண்டு வந்துள்ள பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் வரி குறைப்பு மசோதா தான் இவர்கள் இருவருக்குமே இடையே மோதல் ஏற்பட முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த மசோதாவில் பெரிய அளவிலான வரி குறைப்புகள் இருந்தன. ஆனால் இதனால் நாட்டின் கடன் அதிகரிக்கும் என எலான் மஸ்க் கடுமையாக எதிர்த்தது மட்டுமல்லாமல் கடும் விமர்சனத்தையும் முன்வைத்தார். பிறகு அரசு செயல்திறன் துறை தலைவர் பதவியில் இருந்து தானாகவே விலகினார் எலான் மஸ்க். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் அமெரிக்க அரசு பெரிய அளவிலான ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ள நிலையில் அதை நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இதற்கு நான் இல்லை என்றால் ட்ரம்பால் வெற்றி பெற்றிருக்க முடியாது, ட்ரம்ப் நன்றி உணர்வு அற்றவர் என ட்ரம்பை எலான் மஸ்க் விமர்சித்தார். மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் துணை அதிபர் ஜே டி வான்ஸை அந்த பொறுப்பில் நியமிக்க வேண்டும் என்று கோரினார். இப்படி ட்ரம்புக்கும் எலான் மஸ்கிற்கும் இடையே வார்த்தை போர் நடந்து கொண்டிருந்தது. இதற்கிடையே அமெரிக்காவின் எண்பது சதவீத நடுத்தர மக்களின் பிரதிநிதியாக புதிய கட்சியை உருவாக்குவதற்கான நேரம் வந்துவிட்டதா என எக்ஸ் வலைதள பக்கத்தில் எலான் மஸ்க் வாக்கெடுப்பு நடத்தியுள்ளார். அந்த பதிவை பார்த்த கருத்து கணிப்பில் எண்பது சதவீதம் பேர் ஆம், புதிய கட்சி தேவை என்று வாக்கு அளித்தார்கள். பிறகு இதை பார்த்து மக்கள் தங்கள் கருத்தை சொல்லிட்டாங்க. நடுத்தர எண்பது சதவீத மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்த புது கட்சி வேண்டும் என எலான் மஸ்க் கூறினார். இதன் மூலம் எலான் மஸ்க் புதிய அரசியல் கட்சி தொடங்க உள்ளாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கிடையில் பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களில் ட்ரம்பின் பெயர் உள்ளதால் அது இன்று வரை வெளியிடப்படாமல் உள்ளது என்று பகிரங்க குற்றச்சாட்டை எலான் மஸ்க் முன்வைத்தார். அவரது குற்றச்சாட்டு அமெரிக்க அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களில் ட்ரம்பின் பெயர் உள்ளதாக கூறி எலான் மஸ்க் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவை தற்போது நீக்கியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையிலான வார்த்தை மோதல் முடிவுக்கு வந்துவிட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முன்னதாக எலான் மஸ்கின் குற்றச்சாட்டு குறித்து பேசிய ட்ரம்ப், எலான் மஸ்க் என்னை எதிர்ப்பது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவர் இதை பல மாதங்களுக்கு முன்பே செய்திருக்க வேண்டும் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.